குடும்பத்துக்காக தானே நான் சம்பாதிக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கணும் தானே நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். நீ கஷ்டப்படுற குடும்பம் எங்க? நீ திரும்பி வர்றதுக்குள்ள குடும்பம் காணாம போயிடுது. நிறைய குடும்பம் காணும். சிலர்லாம் காலையில வியாபாரத்துக்கு கடையில போய் உட்காந்தானா சீட்ல 10 மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்கான். அந்த சீட்லயே வளர்ந்து இடதுபுறமும் வலதுபுறமும் வழுகி பெருகி அந்த சீட்ல சைட்ல எல்லாம் வளர்ந்துடுறான். அதை விட்டு பிரிச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவன் ஏந்திரிச்சு வெளியே வரதுக்குள்ள கெடவாரை போட்டு நிம்பி தான் தூக்கி வெளியே தூக்கிட்டு வர வேண்டியிருக்கு. அந்த 10 மணி நேரமும் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாது. பையன் என்ன படிக்கிறான், எங்க பண்றான், ஒன்றும் தெரியாது. நீங்க வேணா நான் சொல்றது பொய்னா திடீர்னு உங்க கணவரை கூப்பிட்டு சொல்லி பாருங்களேன், இன்னைக்கு வேன் வரல, பையனை போய் ஸ்கூல்ல கூப்பிட்டு வந்துருங்கன்னு சொல்லுங்களேன். அவர் கண்டிப்பா அங்கிருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் அடிப்பார். பையன் என்ன செக்ஷன் படிக்கிறான், எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்கு, இது என்ன செக்ஷன்னு கேட்குறாங்க, சியா பியா டியா, என்ன கிழிச்ச வீட்டில் இவ்வளோ நாள் நீ, பையன் என்ன படிக்கிறான்னு கூட தெரியாம என்ன கிழிச்சோம்? திடீர்னு கூப்பிட்டு கேட்பாங்க, பையன் எப்படி சார் படிக்கிறான்? அதெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பான், மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருப்பான், தெரியாது. இன்னைக்கு நிறைய கணவன்கள் பிரச்சனை இதுதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்துட்டோம்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஓவர். அதுல ஏதாவது கொஞ்சம் கடன் கடன் வந்துச்சுன்னா, நான் தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேனே, எப்படி கடன் வந்துச்சு? அதுக்கு தான் நான் சகோதரிமார்கள் சொல்லுவேன், நீங்க எதுக்கு அந்த ஆள் கூட உட்காருறீங்களோ இல்லையோ, மளிகை சாமான் வாங்க போகும்போது அந்த ஆள் கூட தான் போகணும். நீங்க கூப்பிட்டுறணும், வாங்க போவோம். ஏன்னா அவருக்கு பெட்ரோல் விலை ஏறது மட்டும்தான் தெரியும், பருப்பு விலை ஏறது தெரியவே தெரியாது. நீங்க கூட கூப்பிட்டுருணும் அவரை. நான் இதை எங்க கத்துக்கிட்டேன்னா எங்க வீட்டில் தான் கத்துக்கிட்டேன். நான் ஊழியத்துக்கு நிறைய வெளியே போறதுனால என் மனைவி வந்து எப்பவுமே எதுக்கும் பெருசா என்னை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா மளிகை சாமான் வாங்கும்போது மட்டும் நீங்க வாங்க, நம்ம போய் வாங்கிட்டு வருவோம்பாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், சரி நம்ம மேலே பாசம் போல, நம்ம இல்லாமல் வெளியே போகாது போல. சரி, முதல் தடவை போனோம், அந்த அம்மா வண்டி தள்ளிக்கிட்டு அப்படியே கூட வந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க, அப்படியே எல்லாம் வாங்கினாங்க. பில்லு போடும்போது ஆளை காணோம். நானும் சுற்றி முற்றி பார்த்தா தூரத்தில் நிற்கிறாங்க. என்னன்னு போட்டு முடிங்க. எனக்கு தெரியும், இப்போ 10 வருஷமா நானும் வண்டி தள்ளிட்டு தான் இருக்கிறேன். அதே வண்டி ஒரு வண்டி சாமான் தான் இந்த கடையிலலாம் இருக்கும், ஒரு சின்ன ட்ராலி மாதிரி. 2200 ரூபால ஆரம்பிச்சிச்சு, 5000 ரூபாய்க்கு வந்து நிற்கிது பில்லு. இதுக்கு சொல்கிறேன், விலைவாசி அவ்வளோ ஏறி இருக்கு. இது எனக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் கொடுக்கறதுல அட்ஜஸ்ட் பண்ணி அதை போட்டு இதை போட்டு வாங்கிடுவோன்னு செஞ்சுட்டு அப்புறம் மாச கடைசியில் கெட்ட பேர் வாங்குறது. அதுக்கு தான் சொல்கிறேன், கணவர்மார்கள் உட்காந்து குடும்பத்தை கேளுங்க, என்ன நடக்குது, எவ்வளோ நடக்குது, நம்ம என்ன ஆயிடுச்சு பாருங்க. உங்க குடும்பம் தானே, நீங்க தானே பார்க்கணும்.
அதே மாதிரி சகோதரிகளுக்கும் சொல்றேன், இது ரெண்டு பேருமே, அதாவது குடும்பங்கிறது ஒரு அழகான ஆண்டவர் உருவாக்கி கொடுத்துருக்கிற சபையும் பரலோகமும் குடும்பத்துக்கு ஈக்குவலுங்கிறார் ஆண்டவர். அதை நீங்க தானே பார்க்கணும். சகோதரிமார்கள்ட்டையும் நிறைய பிரச்சனை இருக்குது. கணவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் அந்த மாதிரி டிவியில பார்த்துனே இருக்கும். அப்படியே அவர் கேட்பார், ஏமா காப்பி இருக்கா? இருங்க, இவளுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சீரியல்ல வான் கல்யாணமே இங்க போகுது. அப்படியே சிலர்லாம் டிவிக்கு உள்ள போய் பார்க்கறது. அப்படியே அந்த ஆள் வந்தாரு, அந்த ஆள் என்னைக்காவது விசாரிக்கிறீங்களா கொஞ்சமாவது? உங்களுக்காக தானே சம்பாதிக்க போயிருக்கிறாரு. என்னைக்காவது 11 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணி டீ குடிச்சிங்களான்னு கேட்டிருக்கீங்களா? ஒரு 2 மணிக்கு ஃபோன் பண்ணி எப்பா சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்களா? கேட்க மாட்டீங்க. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணுவீங்க தெரியுமா? 5:30 6 மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க. கிளம்பிட்டீங்களா? அவனுக்கும் தெரியும் என்ன விஷயம். ஊன்லாம் சொல்ல மாட்டான், என்ன விஷயம் அப்படின்னு. வரும்போது நைட்டு மாவு வாங்கிட்டு வந்துருங்க, நாளை காலையிலைக்கு பால் இல்லை வாங்கிட்டு வந்துருங்க, பிரெட். அவனை கொரியர் சர்வீஸ் நடத்துறான். வாங்கிட்டு வர்றது தப்பு இல்லை. ஏதாவது வாங்கணும்னா மட்டும்தான் கணவனுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. நீங்க 2-3 தடவை ஃபோன் பண்ணி என்ன செய்யணும்? விசாரிக்கணும். நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க விசாரிக்காட்டி கூட வேலை பார்க்கறதுல ஆபீஸ்ல யாராவது விசாரிப்பாங்க. புரிஞ்சாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி. இன்னைக்கு நிறைய குடும்பம் நாசமாகிறது அதுல தான் இருக்கு. நீங்க கேட்க மாட்டீங்க சாப்பிட்டீங்களான்னு. கூட உட்காந்துருக்கவங்க கேட்பாங்க, சார் சாப்பிட்டீங்களா? ரெண்டாவது நாள் கேட்பாங்க, சார் நான் வேணா சாப்பாடு செஞ்சு கொண்டு வரட்டுமா? அந்த மாதிரி அவங்க கேட்டுட்டாங்கன்னா உங்க சாப்பாட்டுக்கு நீங்க ஜிங்கி அடிக்க போறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய குடும்பம் நாசமாகிறது எதனாலதான்? இதனால தான். எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு, தூங்கறதுக்கு நேரம் இருக்கு, சமைக்க நேரம் இருக்கு, துணி துவைக்க நேரம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வெண்டைக்காய் வச்ச கதை பேசுற வரைக்கும் நேரம் இருக்கு. அந்த ஆளுக்கு ஃபோன் பண்றதுக்கு நேரம் இருக்காது. அதுவும் அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணா மிஸ்டு கால் கிறுக்குன்னு கட் பண்றது. ஃபோன் வாங்கி கொடுக்கறது அந்த ஆளு, மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணி விடுறது அவருது. ஆனா மிஸ்டு கால் அவருக்கு தான், குறுக்குன்னு கட் பண்றது. ஆனா அதுவே அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டோம், அக்கா தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணிட்டோம், வெண்டைக்காய் வச்ச கதையிலேருந்து எல்லாம் 1 மணி நேரம் ஓடும். யூடியூப்ல என்ன பார்த்த? ஐயோ இப்போ அந்த யூடியூப்ல ஒன்று இருக்கு பாருங்க, யூடியூப்பை பார்த்துட்டு கலர் கலராக செஞ்சு வச்சிருது வீட்டில். அந்த ஆளுக்கு என்ன பிடிக்கும்லாம் கேட்கறதே இல்லை. இப்ப இது எப்படி இருக்கு? அந்த ஆள் என்ன பதில் சொல்லணும்? அவங்ககிட்ட ஒரு பதில் தான் இருக்கு, 2 பதிலே கிடையாது. நல்லா இருக்கு. அவன் மாத்தி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? முடிஞ்சு கதை. உண்மைதான், முடிஞ்சு கதை. இன்னைக்கு குடும்பத்தினுடைய காரியம் பாதிக்கப்படுறது இங்கதான் இருக்கு. முதல்ல கணவனை விசாரிங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க. நீங்க தான் கேட்கணும், வேற யாரும் கேட்க கூடாது. அதுக்கு தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஒரு நாளைக்கு 3 போன் அடிச்சாலும் தப்பு இல்லை, 10 போன் அடிச்சாலும் தப்பு இல்லை. அந்த உரிமையை கர்த்தர் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு, வேற யாருக்கும் கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு இங்கதான் பிரச்சனையே வருது.
கணவனும் மனைவியும் உட்காந்து டெய்லி ஒரு 10 நிமிஷமாவது பேசுங்க. குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு பேசுங்க, விசாரிங்க. இல்லைன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இது கடைசி காலம். பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கும்படி இது நடக்குது. நிறைய ஆவிக்குரிய குடும்பங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப எக்ஸஸா போயிட்டே இருக்கு. இப்பெல்லாம் கல்யாணம் ஆனவன் ஆவாதவன்லாம் இங்கே இப்பெல்லாம் கணக்கே கிடையாது. பிசாசு எல்லாருடைய மனசுலையும் புகுறது, அதுவும் சபைகளுக்குள்ளேயே வருது. சபைகளுக்குள்ளேயே இந்த அநியாயம் நடக்குது. அப்படி ஏதாவது இருந்தா மனம் திரும்பிடுங்க. கர்த்தர் முதுகெலும்பை உடைச்சிடுவாரு, நொறுக்கிடுவார் ஆண்டவர். கர்த்தருடைய ஆலயத்தை அசூசி படுத்துனீங்க, டைம் கொடுக்குறாரு திருந்தறதுக்கு, திருந்தல நொறுக்கிடுவாரு. அந்த மாதிரி நொறுக்கு நாட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கை போய் எல்லாம் போய் நடுத்தரில் நிற்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அழகான குடும்பத்தை கர்த்தர் கொடுத்தாரா, அதுல குறைவுகள் இருக்கா, இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து முடிங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னு போனீங்க, நாளைக்கு குடும்பம் பிரிஞ்சு பிள்ளைகள் நடுத்தரில் நின்று நாசமா போயிருங்க. இது ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பு. நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி பேழை உண்டு பண்ணார். உலகத்தை காப்பாத்துறது கர்த்தருடைய வேலை, என் குடும்பத்தை காப்பாத்துறது என்னுடைய வேலை. அந்த எண்ணம் இருக்கணும். ஊழியக்காரங்களுக்கும் சொல்றேன், நிறைய பேர் சபையில் ஊழியம் பண்றவங்க இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை கவனிங்க. அவங்களெல்லாம் ரட்சிக்கலாம், அதெல்லாம் அப்புறம் செய்யலாம், அதெல்லாம் செய்யலாம், செய்யணும், அதுவும் செய்வோம். ஃபர்ஸ்ட் உன் குடும்பத்தை ரட்சிங்க. உன் பிள்ளைய கேளுங்க, என்ன படிக்குது என்ன பண்ணுதுன்னு கேளுங்க. உங்க மனைவியை கவனிங்க, உங்க கணவனை கவனிங்க, இல்லைன்னா கஷ்டம். ரெண்டாவது, நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணினார். மூன்றாவது மிக முக்கியமானது, பேதுருவின் புஸ்தகம், 2 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க. 2 பேதுரு 2:5.
பூர்வ உலகத்தையும்
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல்
தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய
நீதியை பிரசங்கித்தவனாகிய
நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி.
நோவா முதலான 8 பேர். நல்லா கவனிச்சுக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியம். நோவாவுக்கு கர்த்தர் கொடுத்த வேலை என்ன? பேழையை கட்டுறது. எதுக்காக? உலகத்தில் உள்ள எல்லா ஜீவ ஜந்துக்களையும் காப்பாற்றுவதற்கு. ஆனா நோவா செய்தது என்ன? அவர் சஞ்சரித்தார். ரெண்டாவது அவர் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. இப்ப அடுத்து அவர் செஞ்சது என்ன தெரியுமா? எனக்கு ஒரு சத்தியம் தெரிஞ்சிச்சு, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. இது நானும் என் குடும்பம் மட்டும் ரட்சிக்கப்படுறதுக்கு இல்ல, எங்களோடு கூட பேழையில இன்னும் கொஞ்சம் பேரையும் நான் கூட்டிட்டு வரணும். அதுக்கு அவர் செய்த வேலை நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. He preached the gospel. அவன் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனாக இருந்தான்.
சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால், இப்பவும் சொல்றேன், அறிவிக்காவிட்டால் நீங்கள் இரத்த பழியை சுமக்கிறவர்களாக இருப்பீர்கள். என்னங்க சொல்றீங்க? நான் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன், என் குடும்பத்தையும் நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன், இது பத்தாதா? பத்தாது. இதுக்கு அடுத்து ஒண்ணு இருக்கு, வாசிங்க. எசேக்கியேல் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசி. எசேக்கியேல் 33:8 வாசி.
நான் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே, நீ சாகவே சாவாய் என்று சொல்லுகையில்,
நான் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே நீ சாகவே சாவா என்று சொல்லுகையில்,
நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கத்தில் இராதபடி எச்சரிக்கத்தக்க அதை அவனுக்கு சொல்லாமற் போனால்,
நல்லா கவனிங்க, அப்படியே இருங்க சிஸ்டர், நல்லா கவனிங்க. இப்போ உங்ககிட்ட பக்கத்து வீட்டில் ரட்சிக்கப்படாதவங்க இருப்பாங்க, ரட்சிக்கப்படாத அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாம் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா உங்களுக்கு சத்தியம் தெரியும், உங்களை ஆண்டவர் நடத்தியிருக்கிறார். இப்போ உங்க குடும்பமே ஆண்டவருக்குள்ள இருக்கு. இந்த சூழ்நிலையில வருகை வந்தாலோ அழிவு வந்தாலோ அவன் நரகத்துக்கு போவான். ஒருவேளை அவன் மரித்து போனாலும் அவன் எங்க போவான்? நரகத்துக்கு போவான்னு உங்களுக்கு தெரிஞ்சும் அவனுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்லாமல் போனால், எச்சரிக்கத்தக்கதாக அதை நீங்கள் சொல்லாமல் போனால், இப்ப வாசிங்க, அந்த துன்மார்க்கன்
அந்த துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தினாலே சாவான், ஆனாலும் அவன் இரத்தப்பழியை உன் கையிலே கேட்பேன்.
அக்கிரமத்தினாலே சாவான், ஆனாலும் அவன் ரத்த பழியை உங்ககிட்ட கேட்பாராமா. ஏன் ஆண்டவர் உங்களை ரட்சித்தார் உங்க குடும்பத்துல? நீங்க சொல்றீங்கல்ல, என் குடும்பத்துல என்ன மட்டும் கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். காரணம், உங்களை ரட்சித்தா உங்க முழு குடும்பத்துக்கு நீங்க சுவிசேஷம் சொல்லிருவீங்கன்னு பரலோகம் உங்களை நம்புது. நீங்க நினைக்கிறீங்களா, என் ஆபீஸ்ல என்ன மட்டும் ரட்சித்திருக்கிறார் ஆண்டவர், யாருமே ரட்சிக்கப்படல, நான் தனியா அங்க நிக்கிறேன். அதோட நோக்கம் என்ன தெரியுமா? உங்க ஒருத்தர், நீங்க ஒரு ஆள் போதும் அந்த முழு ஆபீஸும் கர்த்தருக்குள் கொண்டு வருவதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறாருன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு பரலோகம் உங்களை நம்புதுன்னு அர்த்தம். ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம்? அவங்கெல்லாம் ரொம்ப மோசங்க, அவங்கெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? சொல்லி பாருங்க, அவன் ஏற்றுக்கொள்றானா இல்லையாங்கிறது அப்புறம். இவங்களே சொல்லிடுவாங்க, ஐயோ அவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க. அப்படி யாரையாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே உங்களுக்கு ஒண்ணு தோணணும். நேரா போய் கண்ணாடியை பாருங்க, உங்க முகம் தெரியும், அதை பார்த்து சொல்லுங்க, உன்னையே கர்த்தர் ரட்சித்திருக்கிறார், உலகத்துல எவனை வேணாலும் ரட்சிப்பார். நான் சொல்லுவேன், என்னையே கர்த்தர் ரட்சித்துட்டாருன்னா யாரை வேணா ரட்சிக்கப்படுறது ஈஸி. ஏன்னா நம்ம எப்பேற்பட்ட துன்மார்க்கர்னு நமக்கு தெரியுமே, நம்ம என்ன பாவத்துல இருந்தோம் நமக்கு தெரியுமே, நம்மளையே கர்த்தர் ரட்சித்தாரே, அவனை ரட்சிக்க மாட்டாரா? ரெண்டாவது, நம்முடைய வேலை சொல்றது தான்.
இப்ப நீங்க என்ன சொல்வீங்க? நான் சொல்லி அவங்க கேட்காவிட்டால் தொடர்ந்து வாசிங்க சிஸ்டர்.
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும், அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால்,
நீங்கள் அவனை எச்சரித்தோம், அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால்
அவன் தன் அக்கிரமத்தினாலே சாவான்,
அவன் தன் அக்கிரமத்தினாலே சாவான்.
நீயோ உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய்.
அப்ப நீங்க சுவிசேஷம் சொல்றது எதுக்காகனா, அவன் ரட்சிக்கப்படுறதுங்கிறது ரெண்டாவது, உங்க ஆத்மாவை நீங்க காப்பாத்துறதுக்கு சுவிசேஷம் சொல்லணும், அதான் ஃபர்ஸ்ட். நீங்க சொல்லாமல் போனால் உங்களுக்கு ஐயோன்னு பவுல் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. அதோட விளக்கம் எசேக்கியேல் 33:8 இருக்கு. நீங்க சொல்லுங்க, அவன் ரட்சிப்புள்ள வரதும் வராததும் கர்த்தர் கரத்துல இருக்கு. ஆனா நீங்க பாரத்தோட சொல்லணும், ஜெபத்தோட சொல்லணும். அவன் ரட்சிக்கப்படணும்ன்ற பாரம் இருக்கணும். அதுக்குத்தான் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், நம்மளை ரட்சித்திருக்கிறார். ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த பூமியிலிருந்து நீங்க பரலோகத்துக்கு வரும்போது உங்க கூட ரெண்டு விஷயம்தான் வரும். ஒன்று உங்கள் ஆத்துமா, இன்னொன்று நீங்கள் சம்பாதித்த ஆத்துமா. மற்றபடி இந்த பூமியிலிருந்து எதுவும் உங்க கூட வரவே வராது, எதுவுமே வராது. நீங்க வச்சிருக்கிறதான எல்லா விதமான அசையும் பொருள், அசையாத பொருள், அதாவது நகை நட்டு இல்லை சொத்து எது வேணா இருக்கட்டும், எல்லாம் இந்த பூமியில விட்டுட்டு தான் நீங்க மேல போவீங்க. ஆனா இயேசு சொல்றாரு, நீங்க போகிற இடத்துல உங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக நண்பர்களை சம்பாதித்துக் கொள். அங்க போறதுக்கு ஆத்துமாக்களை சம்பாதிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்னைக்கு யாருக்காவது நம்ம சுவிசேஷம் சொல்லியிருக்கிறோமா? நான் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன், இன்னும் எனக்கு 3 நிமிஷம் இருக்கு. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான் நீங்க சுவிசேஷம் சொல்றது. நீங்க சுவிசேஷம் சொல்லாவிட்டால் நீங்கள் சரியாக ரட்சிக்கப்படவில்லை என்று அர்த்தம். இதுக்கு அதுக்கு கனெக்ஷன் இருக்குதா? இருக்கு. என்ன கனெக்ஷன்? உங்களுக்குள்ள ரட்சிக்கப்பட்ட உடனே, ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட உடனே உங்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம்னு ஒண்ணு வரும். அதுக்கு பேரு ரட்சிப்பின் சந்தோஷம். அதான் தாவீது சொல்லுவார் 51ஆம் சங்கீதத்துல, உம்முடைய ரட்சண்ய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுத்து விடாமல். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் ஒண்ணு இருக்குமா. இதோடைய தன்மை என்னன்னா, இது யாருக்கிட்டையாவது சொல்ல சொல்லும், அது அமைதியாவே இருக்கவே இருக்காது. இது மற்றதுலயும் வரும். சில நேரத்துல நீங்க ஏதாவது ஷாப்பிங் போயிட்டு வருவீங்க, நல்ல குவாலிட்டியான பொருள் ரொம்ப சீப்பா கிடைச்சிருக்கும் அந்த கடையில. நீங்க அதை வாங்கிட்டு வரும்போது பாருங்க, யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணா உடனே நீங்க அவங்க கிட்ட என்ன பண்ணுவீங்க, அதை பத்தி பேசுவீங்க. அந்த கடைக்காரன் ஒன்றும் சொல்ல சொல்லவே இல்லை.
ஃபோன் பண்ணவங்களும் அதுக்கு ஃபோன் பண்ணல. நீங்களே வாலண்டியரா என்ன பண்ணுவீங்க? இது ஒரு கடைக்கு போனேன், நல்ல குவாலிட்டி, நல்லா சீப்பா இருக்கு, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. ஏன் சொல்றோம்? அது நம்ம ஆத்மாவோடைய சுபாவம். ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து விட்டால் அது அவங்களுக்கு என்ன செய்ய சொல்லும்? சொல்ல சொல்லும். அப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன்னா அதையும் அடுத்தவங்களுக்கு அது சொல்ல சொல்லும். அப்படி சொல்ல சொன்னா தான் அந்த நற்செய்தி உங்களுக்குள்ள வந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த நற்செய்தி உங்களுக்குள்ள வரவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப இன்னையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சுவிசேஷம் சொல்லுவேன். இன்னைக்கு வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அதுல ஒரு நாளைக்கு ஒரு சுவிசேஷத்தை போட்டு விடுங்க. யாரு ஆண்டவரை ஏற்றுக்கொள்றாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சிலருக்கு அது சரியான நேரத்தில் போய் சேரும். ஏற்ற நேரத்தில் அந்த வசனம் அவங்களுக்கு போகும். அவர்கள் ஆண்டவரை ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் அந்த ஆத்மாவை உங்கள் கணக்கிலே கர்த்தர் வைத்துக் கொள்வார். நம்ம முந்தைய விட இப்ப ரொம்ப ஈஸி. முந்தியாவது நேரா போய் சொல்லணும். இப்ப சோசியல் டிஸ்டன்ஸ், கொரோனா வைரஸ், போக முடியாது, ரொம்ப சிம்பிள். இனி வாட்ஸ்அப்ல என்ன பண்ணுங்க, கூடுமான வரைக்கும் ஆண்டவரை பத்தி அனுப்புங்க. அவன் என்ன சொல்ல போறான்? இனிமேட்டு எனக்கு அனுப்பாத, அனுப்பாதீங்க. ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் ஆண்டவர் உங்கள் கணக்கில் அதை பரலோகத்தில் வைத்துக் கொள்வார். அல்லேலூயா. இந்த மூன்று காரியங்களை நோவா செய்தார். ஒன்று, தன்னுடைய personal spiritual relationship with God, தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ரெண்டாவது, தன் குடும்பத்தை பத்திரமாய் பார்த்துக் கொண்டார். அதுதான் ரொம்ப important. Take care of your family. மூன்றாவது, சுவிசேஷம் அறிவிக்கிறவனாக இருந்தார். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த ஆர்டர் மாறக்கூடாது. இந்த ஆர்டர் என்ன செய்யக்கூடாது? மாறக்கூடாது. ஃபர்ஸ்ட் நமக்கும் தேவனுக்குமான ஐக்கியம், ரெண்டாவது குடும்பம், மூணாவது தான் ஊழியமோ சுவிசேஷமோ வேலையோ எதா இருந்தாலும் தேர்ட் பிளேஸ். செகண்ட் பிளேஸ்க்கு இந்த ஆர்டர் மாறும். சம்டைம் நம்ம என்ன பண்ணுவோம், வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து குடும்பத்தை மூணாவதுக்கு தள்ளுவோம். சம்டைம்ஸ் என்ன செய்வோம், ஊழியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து குடும்பத்தை மூணாவதுக்கு தள்ளுவோம். திருப்பியும் சொல்றேன், ஊழியம் செய்யணும் அவசியம். ஒருவேளை அது முடியாவிட்டாலும் நீங்கள் பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனா குடும்பத்துல பிரிஞ்சிருந்து டிவோர்ஸ் கிவோர்ஸ் நடந்துச்சுன்னா போகவே முடியாது. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்க யாருக்காவது அப்படி நடந்திருக்குமானால் தேவனோடு ஒப்புரவாகுங்கள். ஒருவேளை அப்படி ஒரு சுச்சுவேஷன் தெரியாம நடந்திருக்கும், நீங்க இருக்கலாம். நீங்கள் தேவனோடு கூட என்ன செய்யுங்க, ஒப்புரவாகுங்க. விபச்சார முகாந்திரத்தினால் ஒழிய வேற எதுலையாவது பிரிஞ்சிருந்தீங்கன்னா திருப்பி சேருவதற்கு முயற்சி செய்யுங்க. ஜபத்தோட திருப்பி காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா சிலர்லாம் வைராக்கியம், அதெல்லாம் பண்ண முடியாது, சேர முடியாது, தேவையில்லை அப்படி சொல்லாதீங்க. உங்க ஆத்மா பரலோகத்துக்கு போவதுக்காகவாவது என்ன செய்யுங்க, திருப்பி அவங்களோட கூட சேர முயற்சி பண்ணுங்க. நம்ம ஜெபம் பண்ண போகிறோம்.